வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து எளிமையான உடற்பயிற்சிகள் வரிசையில் நம்ம வந்து இப்போ கால்களுக்கான சில பயிற்சிகள் எப்படி வந்து நம்ம சேரில் உட்காந்துக்கிட்டே பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு சேரில் உட்காந்துருக்கேன். கைப்பிடி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நார்மல் சேர் கூட ஓகே தான். ஸோ கால்களை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுங்க. உங்களோட கால் விரல் வந்து உங்களை பார்த்துருக்கணும். So toes are facing you. Breathe out, release. Breathe in, stretch, breathe out. One more round பண்ணி பார்ப்போம். Breathe in and breathe out. So இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5லேருந்து 10 தரம் செஞ்சு பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு காலையும் நீங்கள் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுவீங்க. அப்புறம் ஸோ கால்களோட விரல்களை நல்லா டைட்டாக ஸ்குவீஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணுவீங்க. நல்லா விரிக்கணும், டைட்டாக மடக்கிட்டு விரிச்சுக்கணும். ஓகே, அடுத்தது காலோட உங்களோட கணுக்காலை, அதாவது ஆங்கிளை வந்து அவே ஃப்ரம் you stretch பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா உங்களை பார்த்து மடக்கிக்குவீங்க. Breathe in, stretch, breathe out towards your body. இன்னும் ஒருத்தரும் ட்ரை பண்ணலாம். Breathe in and breathe out, relax. அடுத்தது வந்துட்டு ஒரு காலுக்கு ஆங்கிளை ரொட்டேட் பண்ண போகிறோம். உங்களோட கணுக்காலை ரொட்டேட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ப்ரீதிங் வந்து நார்மலாக இருந்தால் போதும். ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணணும். இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணும்போது எப்போ பண்ணாலும் ஆன்டி கிளாக் வைஸும் பண்ணிக்கணும். அதே மாதிரி பண்ணலாம். Rotate your ankle. So நிறைய பேருக்கு வந்து காலையில் எந்திரிச்சோன்னே காலில் வந்து வலிக்கும், குதிகால் வலி இருக்கும், பாதங்கள் வந்து ரொம்ப பயங்கரமாக வலிக்கும், பெட்லேருந்து காலை கீழே ஊன்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விரல்களை மடக்கி ஆங்கிளை ஸ்ட்ரெச் பண்ணி ரொட்டேட் பண்ணி பண்ணாலே நிச்சயமாக ஒரு நல்ல பெனிஃபிட்டை வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா காலை வந்து கொஞ்சம் சேரில் வந்து முன்னாடி உட்காந்துக்கோங்க. Stretch your legs. உங்களோட ரெண்டு கையை வந்து யூஸ் பண்ணி உங்கள் தைக்கு கீழே பிடிச்சிக்கணும். ப்ரீத் அவுட் பண்ணும்போது hug tightly towards your body. Breathe in, stretch, breathe out. இன்னொரு ரவுண்ட் பண்ணலாம். Breathe in and breathe out. கொஞ்சம் காலை ரிலாக்ஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிடணும். அதே மாதிரி லெஃப்ட் சைட் போகலாம். தைக்கு கீழே கொடுத்துட்டு stretch your left leg. Toes வந்து உங்களை பார்த்துருக்கணும். Hug tightly towards your body. Breathe in, stretch, breathe out. இன்னொரு ரவுண்ட் பண்ணலாம். And breathe out. ரொம்ப சிம்பிளான பயிற்சிகள் தான். இதை வந்து நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட ஜாயின்ஸ்ல எல்லாம் வந்து ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும். பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆனாலே நிச்சயமா எல்லா பாடி பெயினுமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து நிச்சயமாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். Thank you.